ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவுல நம்ம பார்க்குற ராசி சக்கரத்துல முதல் ராசியா இருக்கக்கூடிய மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு. 12 ராசிகளுக்குமே ஒவ்வொரு ராசிக்கும் வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கும். அந்த வகையில உங்களோட ராசி அதிபதியை பொறுத்து உங்களின் குணாதிசயங்கள் பெரும்பாலும் என்ன மாதிரியான செயல்களில் ஈடுபடும். இந்த மாத கிரக நிலைகளும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் சாதகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, பாதகமாக நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாம சொல்ல போகிறோம். மாத பிறப்பு அப்படிங்கிறது எல்லோருக்குமே ஒரு உற்சாகமான நாள். ஏன் அப்படின்னு பார்த்தா குடும்பத்தில் குதூகலம் நிலவக்கூடிய நாள். திட்டமிட்டு நம்மளோட குடும்பத்தை பட்ஜெட் போட்டு நடத்துவதற்கு நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய நாளுமே இந்த மாத பிறப்பு தான். இந்த மாத பிறப்புல உங்களோட நிதி நிலைமை எப்படி இருக்கும், உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும், உங்களோட பயணங்கள் ஆதாயத்தை தருமா, உங்களோட அலுவலக வாழ்க்கை எப்படிப்பட்ட சூழ்நிலையை உருவாக்கும், இது பற்றின பொதுவான கேள்விகள் எல்லோரும் மனசுக்குள்ளேயுமே இருக்கும். பொதுவாகவே நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா, அது சாதகமாக இருந்தால் நம்ம ரொம்ப சந்தோஷப்படுவோம். பாதகமாக இருந்துச்சுன்னா அதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் எடுப்போம் இல்லையா? அந்த வகையில் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த மாதம் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் என்ன விஷயம் எல்லாமே சரியாக நடக்கும், இது பற்றின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேஷம் ராசி செவ்வாய் பகவான ராசி அதிபதியாக கொண்டது. இந்த ராசியில அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் அப்படின்னு 3 நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கு. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுமே செவ்வாய் கிழமையில சிவபெருமான் வழிபாடு செய்யறது உங்களோட வாழ்க்கையில பல விதமான முன்னேற்றத்தையுமே கொடுக்க உதவியா இருக்கும். ஏன்னா முருகப்பெருமானின் பரிபூர்ண அருளும் பெறுவதற்குமே சிவபெருமானை பூஜித்து வருவதன் மூலம் நல்ல பயன்களை உங்களால பெற முடியும். செவ்வாய்க்கிழமையில முருகன் மற்றும் சிவபெருமான் வழிபாடுங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு பல வகையிலுமே முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் அறுபடை முருகனுக்கு அரோகரா எனவும், சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தையும் 3 முறை பதிவிடவும் செய்யுங்க நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸில். நடக்கிற எல்லா நல்ல விஷயங்களுமே மேசராசி அன்பர்கள் நல்லதா நடக்க நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக தெரிவிச்சுக்கிட்டு இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். மேசம் ராசி அப்படின்னு சொன்னாலே நீதிமான்களா இருப்பீங்க. 12 ராசிகள்லையுமே இது முதல் ராசியா வர்றதுனால நீங்க வந்துட்டு எல்லா விஷயத்திலுமே முதன்மை பெற்றவங்களா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இயல்பிலேயே இருக்கும். பெரும்பாலும் இந்த மேசராசிக்காரங்க அநியாயத்தை கண்டா கோபப்படக்கூடிய நபர்களா இருப்பீங்க. அநீதியை கண்டு பொங்கக்கூடியவங்களாகவும் நீங்க தான் இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே யாரையுமே சார்ந்து இருக்கிறதுல உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனா கூட்டமா நண்பர்களோடு இருக்கிறது பிடிக்கும். உங்களோட மற்றவங்களை சார்ந்து நம்ம ஒரு விஷயம் செய்யணுமா அப்படின்னு கேட்டா அது உங்களுக்கு பிடிக்காத விஷயமா இருக்கும்.
எந்த ஒரு செயலையுமே மேசராசிக்காரங்க கிட்ட ஒரு துடிப்பும் வேகமும் இருக்கும். அதே போல் உங்ககிட்ட இருக்கிற மைனஸ் என்ன அப்படின்னு பார்த்தா எல்லோரையுமே எளிதில் நம்பிடுவீங்க. இதுதாங்க உங்ககிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனைன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய பேர் உங்ககிட்ட அப்படியே எளிதில் பேசி நம்ப வச்சு நிறைய காரியத்தை உங்ககிட்ட இருந்து சாதிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஏமாத்துனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கே புரியும் நம்ம ஏமாந்துட்டோம்டா அப்படின்னு. எல்லா வேலைகளையுமே சிறப்பாக செயல்படக்கூடியவங்க எல்லோரையும் கண்மூடித்தனமாக நம்புறதுல மட்டும்தான் நிறைய பிரச்சனையை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இதில் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்களா நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தீவிரமாக ஆலோசனை செஞ்சு செய்யக்கூடியவங்க நீங்கள். சரி எது நல்லது எது அப்படின்னு. ஆனால் உங்களோட சுற்றி இருக்கிற கூடியவங்க என்ன சொன்னாலும் சரி, உங்களுக்கு ஒருத்தவங்க பிடிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படிலாம் பார்க்கவே மாட்டீங்க. அவங்க எது சொன்னாலும் நம்மளோட நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க அப்படிங்கிறத கண்மூடித்தனமாக நம்பக்கூடியவங்களா இருப்பீங்க. மேசராசிக்காரங்க கிட்ட இருக்கிற பலவீனம் என்னன்னு கேட்டால் இந்த ஒரு கண்மூடித்தனமாக வைக்கிற நம்பிக்கையும் அதே போல் அடிக்கடி உங்களுக்கு வருது இல்லையா கோபம், அது ரெண்டு மட்டும்தாங்க. இது ரெண்டை மட்டும் நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிட்டீங்கன்னா இன்னுமே சிறப்பான பயன்களை எல்லாமே உங்களால் பெற முடியும். அதே போல் நீங்கள் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த தவறை உணர்ந்துட்டீங்கன்னா வயதில் சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி மன்னிப்பு கேட்க தயங்காத ஒரே ராசிக்காரங்க யாருன்னு கேட்டால் அது மேச ராசிக்காரங்க தாங்க. இந்த ஒரு இயல்புல ரொம்பவுமே பெரிய இயல்புன்னு சொல்லலாம். இது அவ்வளோ சீக்கிரம் யாருமே நம்ம பண்ண விஷயத்தை தப்புன்னு ஒத்துக்கவே மாட்டாங்க. ஒத்துக்கிட்டு அதுவும் மன்னிப்பு கேட்கறதுலாம் ரொம்பவும் அரிதான ஒரு விஷயம். இந்த ஒரு இயல்பு மேசராசி அன்பர்கள் கிட்ட இயல்பாகவே இருக்கும். இந்த ஒரு குணத்தாலேயே பெரும்பாலான மக்களால் உங்களை பிடிச்ச ஒரு நபர்களாக நீங்க இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பான குணப்படைத்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். உங்களுக்கு உத்தியோகம் அப்படின்னா தொழில் ஈடுபட்டு இருக்கிறவங்களா இருந்தால் கூட இது வரைக்கும் இருந்ததை விடவே இப்போ இந்த மாதத்திலிருந்து தொழிலில் முன்னேற சிறந்த வாய்ப்புகள் உண்டாகக்கூடிய யோகம் அமைய போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சிறந்த முன்னேற்றம் வரும்போது அவ்வப்போது சின்ன சின்ன சவால்களுமே வரும். அதனை நீங்கள் மன தைரியத்தோடு எதிர்கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. இந்த மாதிரியான சின்ன சின்ன இடையூறு சவால்கள் இது எல்லாமே உங்களோட ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்குமே இடையூறாக இருக்காது. அதனால நீங்கள் கவலைப்படாமல் உங்களோட செயல்களில் நீங்கள் ஈடுபடலாம். எப்படி அடுத்தடுத்து நம்ம முன்னேற்றம் காணணும் அப்படிங்கிறத சிந்தனை செய்யலாம், அதை செயலும் படுத்தலாம். உங்களோட தொழில்முறை முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க வெற்றியை நீங்கள் இந்த தடவை எதிர்பார்க்கலாம். உங்கள் நிதி மேம்படக்கூடும். இது உங்களை மேலும் நேர்மையாகவும் நம்பிக்கையோடும் உணர வைக்கும். நீங்க உங்களோட தொழிலில் உயரும் பொழுது உங்களோட வாழ்க்கை துணையும் உங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ளலாம். உங்கள் உடல்நலம் இப்போது நல்லா இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையில் அவ்வப்போது சின்ன சின்ன சிக்கல்கள் வரலாம். சுமூகமான உறவுகளுக்கு நல்ல ஒரு தொடர்புகள் அவசியம். குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி நண்பர்களுடனும் சரி உங்களோட உறவுகள் வலுவாக அமையும். மேலும் உங்களுக்காக அவர்களின் நல்லாதரவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு.
விரிவா குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். காதல் விஷயத்துல உங்களோட தூண்டுதல்களை நீங்க இந்த மாதம் கொஞ்சம் கட்டுப்பாட்டாக தான் வச்சுக்கணும். ஏன்னா நீங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். இப்போ வந்துட்டு உங்களுக்கு காதல் விவகாரத்திற்கு சாத்தியமான கூறுகள் இல்லை. ஏதாவது பிரச்சனை வந்து பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அதனால கவனமாக இருங்க. இல்லைன்னா அது உங்களோட காதல் உறவையே கெடுக்கக்கூடும். உங்கள் காதல் வாழ்க்கையிலிருந்து வெளியாட்களை விலக்கி வச்சிருங்க. மூன்றாம் நபரின் ஆலோசனை எந்த ஒரு விஷயத்திலையுமே வேண்டாம். அதே போல குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்களோட துணை விசித்திரமா நடந்துக்கிட்டாங்கன்னா கொஞ்சம் பொறுமையா இருங்க. திருமண வாழ்க்கை சில பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். உங்கள் துடிப்பான ஆளுமை மற்றும் துணையுடன் ஏற்படக்கூடிய முரண்பாடும் நீங்க கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படணும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. கோபம் வரப்பொழுது எடுத்துமா கோத்துமான்னு சொல்லி எந்த ஒரு பேச்சையும் பேசி வீண் விவாதம் செய்யாதீங்க. இருந்தாலுமே உங்கள் துணையும் பிடிவாதமா இருந்தா நிறைய ப்ராப்ளம் தான் என்ன வரும். அதனால விட்டு கொடுத்து போறது தப்பு இல்லை. நிலையான மற்றும் இணக்கமான உறவை நீங்க விரும்புனீங்கன்னா சில சமரசத்தை செய்யறது தப்பு இல்லை. வாக்குவாதங்கள் வரும் பொழுது அமைதியா இருங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கோட ஆதரவு உங்களுக்கு பல வகையிலுமே இந்த மாதம் ஆதரவா இருக்கும். அதனால அவங்கள அனுசரிச்சு போறது தப்பு இல்லை. பெரியவங்கள் உடனான உறவு நேர்மையா இருக்கும். இருப்பினும் உங்கள் குழந்தைகள் கிட்ட பழகும் பொழுது நீங்க கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மேஷம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தங்களோட நிதியை புத்திசாலித்தனமா கையாளலாம். உங்களிடம் நிறைய பணம் இருந்தாலுமே அதில் ஒரு பகுதி நழுவி போகலாம். திடீர் வாக்குவாதங்களை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. குடும்பத்திலும் நண்பர்களுக்கும் உங்கள் நிதி வளர்ச்சிக்கு ஆதரவா இருப்பாங்க. அவங்க கிட்டயுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது தப்பு இல்லை. மற்றவங்களுக்கு கடன் கொடுப்பதை கட்டாயம் தவிர்க்கணும். நீங்க முதலீடுகளை செய்ய விரும்பினால் நீங்க மிகவும் சாதகமான நேரத்திற்கு இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்கணும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே உத்தியோக முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். உங்களோட மேலதிகாரிகள் உங்களை வழிநடத்துவாங்க நல்லபடியா. உங்களுக்கு நியாயமான சம்பள உயர்வு கிடைக்கும். உங்களோட சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. தற்பொழுது ஆன்சைட் வேலைக்கு அதிக வாய்ப்புகள் இல்லை. ஊடகங்கள் மற்றும் திரைப்பட வல்லுநர்கள் தங்கள் வாழ்க்கையில முன்னேற இது ஒரு சிறந்த நேரமா அமைஞ்சிருக்கு. வழக்கறிஞர்கள் பொறுமையா இருக்கணும். ஏன்னா சில பின்னடைவுகள் அமையக்கூடும். அதனால மருத்துவர்கள் மற்றும் பிற மருத்துவமனை ஊழியர்கள் நன்றாக செயல்படக்கூடிய வாய்ப்பு. ஐடி துறையில் உள்ளவர்களுக்கு அங்கீகாரம் பெறுவதற்கு பொறுமை இழந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கான அங்கீகாரம் இப்போ கிடைக்குவதற்கு கொஞ்சம் தாமதமாகும். அதிர்ஷ்டம் உங்களை பார்த்து புன்னகைக்கும் வரை விடாமுயற்சியோடு வேலை செய்யணும். ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டில் உள்ளவங்களுக்கு புதிய யோசனை வரலாம். உற்பத்தி சார்ந்த தொழில்களில் உள்ளவங்களுக்கு இப்பொழுது செழித்து தங்கள் முயற்சிகளுக்கு வெகுமதியை பெறக்கூடிய யோகம் அமையும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் மற்றும் மன ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்கள் குடும்ப சூழல் அமைதியா இருக்கும். சின்ன சின்ன சண்டை வாக்குவாதம் வரும் பொழுது நீங்க கொஞ்சம் அமைதியா இருந்தா ஓகே. இது உங்களோட ஆரோக்கியத்திற்கு நேர்மையான விளைவுகளை ஏற்படுத்தும். சிலருக்கு அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் வரலாம். முடிஞ்ச வரைக்குமே வெளி உணவுகளை சாப்பிட்றதை தவிர்த்தாலே போதும்.
மாணவ மாணவிகளுக்கு பள்ளி மாணவ மாணவிகள் நல்ல மதிப்பெண் பெறக்கூடும். இளங்கலை மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெற கொஞ்சம் கடுமையாக உழைக்கணும். முதுகலை படிப்பு தொடரவும் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லவும் திட்டமிடும் மாணவர்கள் வெற்றியை அடையக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகியிருக்கு. நீங்க விரும்பக்கூடிய நிறுவனங்கள்ல சேர்க்கை பெற வேண்டிய வாய்ப்பும் அமையும். என்ன நண்பர்களே, மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் என்ன, என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தொடர்ந்து பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேசராசியை சேர்ந்த உங்களோட நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.